நல்லூர் காசியாபுரம் வியாபாரிகள் நலச்சங்கம் சார்பில் பெருந்தலைவர் காமராஜர் 122வது பிறந்தநாள் விழா. மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள், சிறப்பு அன்னதானம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே நல்லூர் காசியாபுரம் வியாபாரிகள் நலச்சங்கம் சார்பில் பெருந்தலைவர் காமராஜரின் 122வது பிறந்தநாள் விழா கோலாகலமாக நடைபெற்றது. வியாபாரிகள் நலச்சங்கம் தலைவர் தங்கசாமி தலைமை தாங்கினார். ஆறுமுக பாண்டியன் முன்னிலை வகித்தார். மாநில பேச்சாளர் ஆலடி சங்கரையா வரவேற்றார். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில துணைத் தலைவர் கோல்டன் செல்வராஜ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பெருந்தலைவர் காமராஜர் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு நோட்டு, புத்தகம், பேனா உள்ளிட்ட கல்வி உபகரணங்களை வழங்கினார். இதைத் தொடர்ந்து விழாவில் பங்கேற்ற சிறப்பு அழைப்பாளர்கள், நன்கொடையாளர்கள் மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்களை வழங்கினர். சிறப்பு விருந்தினர்கள் நல்லூர் காசியாபுரம் வியாபாரிகள் நலச்சங்கம் சார்பில் கௌரவிக்கப்பட்டனர். 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் cable Rajendran, Sun Packers and Mover Shankar, PT contractor R Lingaraj, Karthik, Paruthipal Karuppasamy, Kannan, mutton stall Prabhu, பாத்திரக்கடை செல்வராஜ், நடராஜன், கலைவாணன், பந்தல் கண்ணன், வீரன், சமையல் master Navamani, Dharshini traders Murugan, welding Lingam, Chellaiah, Sudhakar, Joseph Manickam உள்பட நல்லூர் காசியாபுரம் வியாபாரிகள் நலச்சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாளை முன்னிட்டு இரவு மாபெரும் அன்னதானம் நடைபெற்றது. இதற்கான ஏற்பாடுகளை நல்லூர் காசியாபுரம் வியாபாரிகள் நல சங்கத்தினர் செய்திருந்தனர். மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்குதல், அன்னதானம் நிகழ்வுகளை தற்போது பார்க்கலாம்.